அக்ஷய திருதியை முன்னிட்டு இன்று கோவை மாவட்டத்தில் காலை 5 மணி முதல் பார்த்தீங்கன்னா பெரும்பாலான கடைகள் திறக்கப்பட்டு வியாபாரம் விறுவிறுப்பாக நடைபெற்று வருகிறது. குறிப்பாக இங்க இருக்கக்கூடிய பெரும்பாலான கடைகளில் வந்து வாழை தோரணங்கள் கட்டப்பட்டிருக்கிறது. அதே போல பொதுமக்களை உற்சாகமாக வரவேற்கும் வகையில் வண்ண வண்ண கோலங்கள் அமைக்கப்பட்டிருக்கிறது. அனைத்து கடைகளிலும் பார்த்தீங்கன்னா காலை முதலே பார்த்தீங்கன்னா பொதுமக்கள் வர துவங்கியிருக்கிறார்கள். உற்சாகமாக அந்த நகையை வாங்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. நகையின், அதாவது தங்க நகையின் விலைகள் வந்து அதிகரித்தாலும் கூட இன்றைய தினம் அக்ஷய திருதியை முன்னிட்டு இன்று நகை வாங்கும் போது கூடுதல் செல்வம் சேரும் என்பதே வந்து ஐதீகம். அதனை முன்னிட்டு தான் காலை முதல் கோவையில் வந்து இருக்கக்கூடிய அனைத்து நகை கடைகளிலும் பொதுமக்கள் அலைமோதக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது. குறிப்பாக கோவை மாவட்டத்தை பொறுத்தளவு டவுன்ஹால், காந்திபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் தான் வந்து நகை கடைகள் வந்து அதிக அளவு இருக்கும். அதிகாலை 5 மணிக்கு கடைகள் திறக்கப்பட்ட நிலையில் இங்கு வந்து ஏராளமானோர் வந்து நகைகளை வாங்கி வருகிறார்கள். தற்போது நம்மோடு இருக்க ஒருத்தங்கிட்ட கேட்கலாம். மேடம், இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? எப்படி இருக்கு கடை வீதியெல்லாம் எப்படி இருக்கு? இங்க நகைக்கடைக்கு வந்திருக்கீங்க, என்னென்ன வாங்கியிருக்கீங்க, எப்படி இருக்கு?
ஆக்சுவலாக என்னோட தம்பியோட மேரேஜுக்கு பர்ச்சேஸ் பண்ணலான்னு தான் வந்தோம். ஆனால் ஆஃபர்ஸ் எல்லாமே ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ ஃபுல் பர்ச்சேஸையுமே இங்கே நான் முடிச்சிட்டோம் நாங்கள். அது மாதிரி எல்லா அக்ஷய திருதிக்குமே பர்ச்சேஸ் பண்ணுவோம் நாங்கள் இங்கே thangamayilல தான். மீன்ஸ் Gold நல்லா ரீசனபிளான ப்ரைஸ்லையும் நல்லா ஆஃபர்ஸ் பண்ணி கொடுக்குறாங்க. ஸோ வந்து பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.
நகை விலை எப்படி இருக்கு? இங்கே இந்த புதுசாக ஏதாவது ஆஃபர்லாம் போட்டிருக்காங்களா அந்த அக்ஷய திருதிக்கு?
ஆமாம், நல்லா மீன்ஸ் ஒரு மேரேஜுக்கு வந்து பர்ச்சேஸ் பண்ணுறதுக்கு வந்து நல்லா ரீசனபிளான ப்ரைஸ் பண்ணி கொடுக்குறாங்க. Gold ரேட் வந்து இப்போ கொஞ்சம் அதிகமாக இருந்தாலும் இங்கே வந்து நம்மளுக்கு வந்து கொஞ்சம் ரீசனபிள் ப்ரைஸில் பண்ணி கொடுக்குறாங்க.
அதாவது தற்போது பார்த்தீங்கன்னா அந்த தங்க நகையின் விலை வந்து அதிக அளவு இருந்தாலும் கூட அக்ஷய திருதியை முன்னிட்டு ஒவ்வொரு கடைகளிலும் சின்ன சின்ன ஆஃபர்கள்லாம் போடப்பட்டிருக்கிறது. இதன் காரணமாகவே கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா இங்கு காலை 5 மணிக்கே கடைகள் திறக்கப்பட்டாலும் அனைத்து கடைகளிலும் பார்த்தீங்கன்னா மக்கள் அலை அலையாக வந்து அந்த நகைகளை வாங்கக்கூடிய காட்சியை நம்மால் பார்க்க முடிகிறது.